அன்பு நண்பர்கள், ஜோதிட ஆர்வலர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் எஸ் சந்திரசேகர். நாம் இந்த பதிவில் ஆறாம் பாவகத்தின் காரகத்துவங்கள் பற்றி பார்க்க போகிறோம். நாம் நம்ம சேனலில் ஜோதிடம் சம்பந்தமான தகவல்கள் அடுத்தடுத்த பதிவுகளாக தந்து கொண்டிருக்கிறோம். எனவே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தருமாறு கேட்டுக்கொள்கிறேன். ஆறாம் பாவகத்தின் காரகத்துவங்கள். ஆறாம் பாவகம் உறவின் முறையில் தாய்மாமனை குறிக்கும். ஆறாம் பாவகம் வேலை. ஜாதகரின் வேலை எப்படிப்பட்டது, அந்த வேலையின் நிலை என்ன என்பதை அறிய ஆறாம் பாவகம் பயன்படுகிறது. ஆறாம் பாவகம் கடனை குறிக்கும். ஜாதகருக்கு இருக்கும் கடனின் நிலை, அந்த கடன் அடைபடுமா என்பதை ஆறாம் பாவகம் குறிக்கும். ஆறாம் பாவகம் நோயை குறிக்கும். ஜாதகருக்கு ஏற்படக்கூடிய நோய், ஏற்பட்ட நோய், அது எப்படி எந்த காலகட்டத்தில் குணமாகும் என்பதை ஆறாம் பாவகம் குறிக்கும். ஆறாம் பாவகம் எதிரிகளை குறிக்கும். ஜாதகருக்கு இருக்கும் எதிரி, அந்த எதிரியின் பலத்தன்மையை குறிக்கும். ஆறாம் பாவகம் வம்பு வழக்கு. ஜாதகருக்கு ஏற்படும் வம்புகள், வழக்குகள் ஆகியவற்றை குறிக்கும். ஆறாம் பாவகம் இடையூறுகள். அதாவது ஜாதகருக்கு மற்றவர்களால் ஏற்படக்கூடிய இடையூறுகளை ஆறாம் பாவகம் குறிக்கும். ஆறாம் பாவகம் வேதனை. அதாவது ஜாதகருக்கு இருக்கும் வேதனையை சொல்லும். ஆறாம் பாவம் கூட்டாளிகளால் ஏற்படக்கூடிய நஷ்டத்தை குறிக்கும். அதாவது ஜாதகருடைய கூட்டாளிகள் இருக்காங்களா, அவர்களுடைய நஷ்டத்தை குறிக்கும். ஆறாம் பாவம் குழந்தையின் வருமானத்தை சொல்லும். அதாவது ஜாதகரின் குழந்தை வருமானம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத ஆறாம் பாவம் சொல்லும். ஆறாம் பாவம் ஜாதகரின் மனைவியின் பிரிவு. அதாவது ஜாதகருடைய மனைவியினோட பிரிவை குறிக்கும். ஆறாம் பாவம் ஜாதகருக்கு ஏற்படக்கூடிய மனக்கவலை, வேதனை மற்றும் ஜாதகரின் எதிரியோட மகிழ்ச்சி ஆகியவற்றை குறிக்கும். ஆறாம் பாவம் வயிற்றுப்புண், சீதபேதி, மர்ம உறுப்பில் கட்டி, சிறுநீரக கோளாறு, தொடர்ந்து கண் நோய், பைத்தியம், அதாவது ஜாதகருக்கு ஆரோக்கியமின்மை ஆகியவற்றை குறிக்கும். ஆறாம் பாவகம் ஜாதகர் பலரால் வெறுக்கப்படுதல்.
அவதூறுக்கு ஆளாகுதல், பணியாட்களால் துன்பப்படுதல் ஆகியவற்றை குறிக்கும். ஆறாம் பாவகம் மூத்த சகோதர சகோதரியின் ஆயுளை குறிக்கும். ஆறாம் பாவம் ஜாதகரின் தந்தையின் தொழிலை குறிக்கும். ஆறாம் பாவம் சிறை தண்டனையை குறிக்கும். அதாவது ஜாதகருக்கு சிறை செல்லும் காலம், சிறை சிறை செல்லும் நிலை வருமா வராதா என்பதை அறிய உதவும். ஆறாம் பாவகம் யுத்தம், அதாவது சண்டை, அதாவது சண்டை சச்சரவுன்னு சொல்கிறாங்களா, அதாவது யுத்தம், அதாவது கஞ்சத்தனம், ஜாதகர் கஞ்சத்தனம், உடை உடல் உழைப்பு, மறதி, சந்தேகம் ஆகியவற்றை குறிக்கும். ஆறாம் பாகம் கொடூர செயல்களை குறிக்கும். பொதுவாகவே ஆறாம் பாகம் என்பது வந்து ஒரு மறைவு ஸ்தானம்னு சொல்லுவாங்க, சரிங்களா? ஆறாம் பாகம் வந்து ஒரு மறைவு ஸ்தானம். அதாவது என்ன சொல்கிறது, மூணு ஆறு எட்டு பன்னெண்டு அந்த பாவங்கள் வந்து மறைவு ஸ்தானம். இதில் மூணு பன்னெண்டு ஓரளவுக்கு நார்மலாக இருக்கும். ஆறு எட்டு வந்து ரொம்ப ஒரு கொடூரமான ஒரு மறைவு ஸ்தானங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே காரகத்துவங்கள் தான், ஜாதக பலன்கள் கிடையாது. ஜாதக பலன் எடுக்கணும் அப்படின்னா முழு ஜாதகத்தை ஒப்பிட்டு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பல நிலை ஆராய்ச்சிகள், கணக்குகள், கணிதங்கள் அதெல்லாம் போட்டு தான் ஒரு ஜாதகத்தில் இருக்கிற பலனை எடுக்கணும். இது வந்து காரகத்துவங்கள். முதலில் நம்ம காரகத்துவம் தெரிஞ்சுக்கணும், பாவக காரகத்துவம், கிரக காரகத்துவம், அப்புறம் ரெண்டெண்ணத்தையும் ஒப்பிட்டு பார்க்கணும். அப்புறம் ஜாதகருடைய லக்கணம், ராசி, ஜாதகருடைய ஜாதகத்தில் கிரகங்கள் எந்தெந்த இடத்துல இருக்குது, அந்த கிரகத்தின் பலம் என்ன. ஆறாம் அதிபதி ஆறாம் கட்டத்தில் இத்தனை என்ன இருக்குன்னா அந்த ஆறாம் அதிபதி பலமாக இருக்கணும், ஆறாம் இடம் பலமாக இருக்கணும். அப்படின்னா இந்த மாதிரி கால சூழ்நிலை. ரெண்டாவது கால சூழ்நிலை அமையும். ரெண்டாவது இந்த ஆறாம் பாவத்தோட தசா வரணும், கோச்சாரத்தில் இந்த இதெல்லாம் அமைப்பெல்லாம் இருக்கணும். அப்படியெல்லாம் இருந்தால் மட்டும்தான் இந்த மாதிரி ஒரு சில ஓ இந்த ஒரு நம்ம ஒரு பாவத்தை ஒரு காரகத்துவம் சொல்கிறோம்னா அதுக்குண்டான கிரகமும் அந்த காரகத்துவத்துக்கு சப்போர்ட் பண்ணி வந்தால் அந்த காரகத்துவம் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு அமைப்பு இருக்குது. இப்போதைக்கு இது வந்து கிரக காரகத்துவங்கள். இந்த கிரக காரகத்துவங்களை நம்ம தெளிவாக நல்லா தெரிஞ்சு வச்சுக்கணும். அடுத்தடுத்த படிநிலையில் போக போக போகத்தான் நம்ம பலனை முழுசாக எடுக்க முடியும். இந்த பதிவில் நம்ம ஆறாம் பாவத்தின் காரகத்துவங்கள் பற்றி பார்த்தோம். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற பதிவை தொடர்ந்து பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.